மிகவும் ஒரு மோசமான வானிலை தமிழ்நாட்டில் மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக புரட்டி போட போகிறது. அதாவது இன்றும் நாளையும் கனமழை மிக தீவிரமாக இருக்கும். அறிவித்த மாவட்டங்களில் மிக கனமழையானது வரப்போகிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக எந்தெந்த மாவட்டத்திற்கு கனமழை, எந்தெந்த மாவட்டத்திற்கு மிக கனமழை என்று மிக தெளிவாக நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க, ரொம்பவே கவனமாக இருங்க. கனமழையும் மிக கனமழையும் தமிழகத்தில் காத்திருக்கிறது. நிறைய மாவட்டங்கள், இருபத்தைந்து மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. அதுல எட்டு மாவட்டத்திற்கு கனம் முதல் மிக கனமழையும் மீதமுள்ள மாவட்டத்திற்கு மிதமானது முதல் கனமழையுமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் கனமழைங்கிறத முதல்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டீங்க. எல்லாருமே லைக் பண்ணி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லைங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்க அந்த மழை தேதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து கொஞ்சம் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கனமழை தேதிகள் இன்று மற்றும் நாளை மிக கனமழைக்கான எச்சரிக்கை காத்திருக்கிறது. அதன் பிறகு மார்ச் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். இன்றும் நாளையும் இப்போ அறிவிக்க போறோம் எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை, எங்கெல்லாம் கனமழைன்னு சொல்ல போறோம். அதுக்கப்புறம் மறுபடியுமாக மார்ச் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் டேட் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடாதீங்க. மார்ச் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். முதற்கட்டமாக தென் மாவட்டங்கள், இங்கதாங்க ஆபத்துக்களே ரொம்ப அதிகமாக இருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை, அதாவது நூறு சதவீதமே கனமழை வந்து பதிவாகிறோம். தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நூறு சதவீதம் கனமழைங்கிறது பதிவாகிறோம். அதுல குறிப்பிட்ட சில கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு மிக கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாகவே மழை பொழிவு உறுதியாக பதிவாகும் ஒரு சில கடலோர பகுதிகளில். அதனால தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், ஏனைய பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற இடங்களிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழையானது கொட்டி தீர்க்கப் போகிறது. ஆகவே தென் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க, சாதாரணமா எடுத்துக்காதீங்க. என்ன கொஞ்ச நேரம் மழை வந்துட்டு போயிடும் அவ்வளவுதானேன்னு சொல்லி எடுத்துக்காதீங்க. நமக்கு வந்து விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். ஒரு வடகிழக்கு பருவமழையில எப்படி நமக்கு ஒரு மழை வருமோ அது போல நமக்கு இந்த மழை பொழிவு இருக்கும்.
அதுக்காக இது வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லி தவறாக எண்ணிடாதீங்க. நமக்கு பருவமழையெல்லாம் எப்பயோ முடிஞ்சாச்சு. காற்றுடைய திசை மாற்றம் ஏற்படுகிறது. வங்கக்கடல் பகுதிகளில் காற்றுடைய திசை மாற்றம் ஏற்படுகிறதன் விளைவாக நமக்கு இப்போ ஒரு சில மாவட்டத்தில் மழை பொழிவுகளும் பதிவாக தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இது மேலும் தீவிரமடையும். தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை இனிமே தான் நமக்கு சம்பவமே இருக்கு அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இன்று மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் கடுமையான மழை வாய்ப்புகள் புரட்டி போடும். டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழை எச்சரிக்கை உண்டு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். டெல்டாவில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என பல்வேறு பகுதிகளிலும் இந்த பலத்த மழையானது எதிர்பார்க்க முடியும். ஆகவே டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மற்றும் திருச்சிராப்பள்ளி இந்த நான்கு பகுதிகளிலும் பெரும்பாலும் மிதமான மழை. மயிலாடுதுறையினுடைய சீர்காழி, தரங்கம்பாடியில மட்டும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையில கனமழை வெளுத்து வாங்கும் டெல்டா பகுதிகளில். ஆகவே இந்த டெல்டாவும் தென் மாவட்டங்கள் மட்டும்தான் ஒரு மிக தீவிர மழை பொழிவை சந்திக்க போகிறது. இதோட சேர்ந்து மேற்கு தொடர்ச்சியில சில மாவட்டங்கள்ல மழை இருக்கும், அதை நம்ம கண்டிப்பா சொல்றோம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கேடிசிசியில் லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து நமக்கு மிதமான மழை இருக்கும். கேடிசிசியில காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல நமக்கு லேசான மழை பெரும்பாலும் இருக்கும். கடலோர கடலோட்டி இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதிகளவு கனமழை இங்க இருக்காது. வட தமிழக கடலோரத்துல அதிகளவு கனமழை எதிர்பார்க்க முடியாது. வட தமிழக உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே வருங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. உள் மாவட்டங்கள் கனமழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில மழை வரும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு மழை இல்லைங்கிறத நம்ம தெளிவா அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அறிவிக்கிற மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வரும். மற்ற மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம், மழை தீவிரம் அதிகமாக பதிவாக வாய்ப்பு குறைவு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் ஏதேனும் ஓரிரு இடங்களில் சாரல் மழை அல்லது லேசான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து மார்ச் பதிமூன்றுக்கு அப்புறம் வெயிலுடைய தாக்கமும் மிக கொடுமையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல விட்டு விட்டு கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பகுதியாக கனமழை இருக்கும். சில இடத்துல மிதமான மழை வரைக்கும் கோயம்புத்தூர்ல எதிர்பார்க்கலாம். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி போன்ற இடங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தேனி மாவட்டத்துல கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையும், போடிநாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களில் ஆலங்குளம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட நிறைய பகுதிகள் இருக்கு. அங்க எல்லாமே அந்த திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் மற்றும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகள் எல்லாமே நமக்கு மிதமான மழையாக இருக்கும். தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் அந்த ஓரிரு இடங்களில் கனமழை ரொம்பவே வ வெளுத்து காணப்படும். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அங்கிருந்து தென்காசி போகிற வழிகள் முழுவதுமாகவும் கனமழை மிக கொடூரமாக இருக்க போகிறது. பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே திருநெல்வேலியை தொடர்ந்து தென்காசியிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அநேக இடங்களில் கனமழையானது விட்டு விட்டு எதிர்பாருங்க நண்பர்களே. இப்போ எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொழிவுனா இன்னைக்கும் நாளைக்கு மட்டும்தான் மழை, அதுக்கப்புறம்லாம் மழை கிடையாது. மீண்டுமாக மழை எப்போது அப்படின்னா மார்ச் பதினெட்டு ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஓரளவுக்கு பரவலாக கனமழை இருக்கும். அதுக்கப்புறம் கோடை வெயில் பட்டையை கிளப்பும். கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக ஏப்ரல் மாதத்துல காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏப்ரல் ஆரம்பமே ஒரு நாற்பது நாற்பத்தி ஒன்றுல ஆரம்பிக்க போகிறது. அதனால வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் கொடூரமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு அவ்வப்போது மழையின் காரணமாக ஓரளவுக்கு நம்ம சமாளிக்க முடிகிறது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதோட முடியறது கிடையாது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் எப்பொழுதெல்லாம் மழை வருமோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க மறக்காம ஒன்னே ஒன்று பண்ணா போதுங்க, நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாலே போதும். எப்போ மழை வருங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கேற்றாற் போல நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ள முடியும். நம்ம வந்து கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு முன்பதாகவே வானிலை அறிவிப்புகளை கொடுத்துடுறோம், எப்பொழுது மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையானது தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாகணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னும் சென்னை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் எப்போதாங்க கனமழை வரப்போகுது, மழையே இல்லை, ஒரே அனல் காற்று பயங்கரமா வீசிக்கிட்டு இருக்கு சென்னை பக்கம்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சென்னை மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுமே தான் அனல் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் சொந்த மாவட்டத்துல மழை எதிர்பாருங்க. அந்த உள் மாவட்டங்கள் மற்றும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகள் கனமழை தீவிரமாகாத பகுதிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு நம்ம நிச்சயமா தேதிகள் அறிவிக்கிறோம். தொடர்ந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.